இன்று உச்சநீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட விபத்து சம்பந்தமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கின்றது. ஜஸ்டிஸ் மகேஸ்வரி, ஜஸ்டிஸ் அஞ்சாரியா இவர்களுடைய அமர்வு இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இப்போ வந்து தமிழ்நாடுல இப்போ லோக்கல் போலீஸ், கரூர் போலீஸ் வந்து இதை விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எஸ்ஐடி ஒன்று தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஹைகோர்ட் டைரக்ஷனில் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த இரண்டுக்கும் வேலையில்லை. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி இவருடைய தலைமையில் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு குழு இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்கும், அதாவது மானிட்டர் செய்வாங்க. இதுதான் இன்னைக்கு போட்ட உத்தரவு. இதில் வந்து டிவிக்கே வந்து முதல்ல ஹைகோர்ட்டில் வந்து இன்வெஸ்டிகேஷன் சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்டாங்க. ஹைகோர்ட் முடியாதுன்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்தது. இன்று திங்கட்கிழமை அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரிசர்வ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வந்த ஆர்கியூமெண்ட்டில் உச்சநீதிமன்றம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. இந்த சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. Fundamental rights of the citizen, அதாவது மக்களுடைய அடிப்படை உரிமை. ஒரு சம்பவம் நடந்தது என்று சொன்னால் எப்படி நடந்தது, என்ன நடந்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தை கோட் பண்ணியிருக்காங்க. மேற்கு வங்காளத்து சம்பந்தப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் கோட் பண்ணி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இதுல டிவிகே தரப்புல வந்து ஆஜரான வழக்கறிஞர்கள் யாருன்னு கேட்டால் கோபால சுப்பிரமணியம், ஆர்யமா சுந்தரம். தமிழ்நாடு அரசு தரப்புல வந்து யாரு ரெப்ரசன்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா முகுல் ரஸ்தோகி, வில்சன் இவர்கள் இருவரும். இப்போ இது போன்ற வழக்குல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வழக்கறிஞர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் இரண்டு முக்கிய வழக்கறிஞர்கள் தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வாதம் செய்வார்கள். இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், சிபிஐ விசாரணைக்கு அவசியம் இல்லை, ஏற்கனவே எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கோம், லோக்கல் போலீஸ் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஒரு நபர் விசாரணை கமிஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய முன்னாள் நீதிபதி தலைமையில் அமைச்சிருக்கோம். மேலும் இரண்டு பெட்டிஷனர்ஸ் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்குதல் செய்யப்பட்டதாக கருதப்படுகின்ற இரண்டு நபர்கள், அதாவது விக்டிம்ஸ் ஃபேமிலி, இந்த ஸ்டாம்பீடில் இறந்து போனாங்க இல்லையா, அந்த இறந்து போனவர்களையே இரண்டு குடும்ப உறுப்பினர்கள் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த இரண்டு பேரும் நாங்கள் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கின்றார்கள். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தப்ப நாங்கள் உச்சநீதிமன்றம் செல்லவே இல்லை, என்னுடைய கணவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னை விட்டு ஓடிட்டாரு, என்னோட குழந்தை இருக்கு, அவர் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறதா சொல்லி சொல்றாங்க, அது தப்பு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வாதாடி இருக்கு. இது மாதிரி உச்ச நீதிமன்றத்தை மிஸ்லீடிங் பண்றாங்க, அவர்களே தவறாக ஒரு கருத்துக்களை கூறி திசை திருப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஆர்கியூ பண்ணியிருக்காங்க. அதற்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இதை இன்டரிம் ஆர்டர், அதை பின்னாடி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு அப்சர்வேஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்கள் இரண்டு பேரும் இல்லை என்று சொன்னாலும் இன்னும் நிறைய பேர் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்படுகின்றது. ஸ்டேட் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி அவருடைய தலைமையில் அவர் வந்து இரண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ஐஜி ரேங்க்ல உள்ள அதிகாரிகளை தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்காங்க. அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரெண்டு பேர் யாருன்னா தமிழ்நாடு கேடரை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகள். ஆனால் அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது, வேறு மாநிலத்திலிருந்து தமிழ்நாடு கேடர் வந்தவர்களாக இருக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது எப்படி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லிஸ்ட் கேட்பார், யாரெல்லாம் ஐஜி ரேங்க்ல இருக்காங்க, அந்த ஐஜி ரேங்க்ல அதர் தென் தமிழ்நாடு, தமிழ்நாடை சொந்த மாநிலமாக இல்லாமல் வேறு மாநிலத்தை சேர்ந்து தமிழ்நாடு கேடர் ஆஃபீஸராக இருக்கின்ற அதிகாரிகளுடைய லிஸ்ட்டை கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த லிஸ்ட்டில் ஒரு ரெண்டு பேர்த்த சூஸ் பண்ணுவாங்க. அவர்கள் இந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பார்கள். அப்புறம் உச்சநீதிமன்றம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் சிபிஐ விசாரணை செய்து அதனுடைய அறிக்கையை இந்த கமிட்டிக்கு தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கமிட்டி வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் பிரின்சிபல் பெஞ்ச் வந்து இந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்க கூடாது. எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், தனி புலன் விசாரணை குழு, சிறப்பு புலன் விசாரணை குழு அமைத்திருக்க கூடாது. ஏன்னா அவங்க முன்னாடி வந்த வழக்கு என்னன்னா standard operating protocol or standard operating procedure, இதை கேட்டு தான் பெட்டிஷன் தாக்கல் செய்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ எதற்காக மெட்ராஸ் ஹைகோர்ட் அந்த மேட்டரை விட்டுட்டு இவர்கள் வந்து எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணாங்க? அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு வெற்றி கழகத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை ஏன் தெரிவித்தார்கள் அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் அதற்கு வந்து பதில் அனுப்ப வேண்டும். எப்படி எஸ்ஓபி கேட்டு அனுப்பின ஒரு ரிட்டை கிரிமினல் ரிட் ஜூரிஸ்டிக்ஷனாக எப்படி நீங்கள் எடுத்தீர்கள், இதை எப்படி கன்வெர்ட் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கரூர் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மதுரை பெஞ்சில் வருது. ஏற்கனவே மதுரை பெஞ்ச் இந்த வழக்கை பற்றி சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த ஜூரிஸ்டிக்ஷனை விட்டுவிட்டு ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த விஷயத்தை எடுத்தது என்ற வினாவையும் உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. இதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம். இதனுடைய விளைவு என்ன? இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஏன் சிபிஐ விசாரணையை எதிர்க்கின்றார்கள்? எந்த ஒரு மாநிலமும் தன்னுடைய மாநில காவல்துறை விசாரிப்பதற்கு தகுதியும் இருக்கின்றது, திறமையும் இருக்கின்றது. அப்படி இருக்கிற நிலைமையில் வேறு ஒரு ஏஜென்சி வந்து எந்த விசாரணையும் மேற்கொள்ள தேவையில்லை, அது வந்து ஒரு மாநிலத்திற்கு இழுக்கு அப்படிங்கிற ஒரு தார்மீக அடிப்படை. இன்னொன்று நம்பகத்தன்மை இல்லாமை. இப்போ வந்து சிபிஐ விசாரணை நடக்கிற சமயத்தில் அவர்கள் ஏதேனும் வேண்டுமென்றே நமக்கு எதிராக செயல்படுவார்களோ அல்லது எதிராக கருத்துக்களை தெரிவிப்பார்களோ என்ற ஒரு அச்சம். இதனுடைய அடிப்படையில் தான் எந்த மாநில அரசும் சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்ற தரப்பு எதுக்காக சொல்லுவாங்கன்னா, இந்த மாநிலத்தில் இருக்கின்ற காவல்துறை அவர்களுக்கு சார்பாகத்தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இப்படி ஒவ்வொருவரும் பரஸ்பரம் அவர்கள் மீது கொண்டுள்ள ஒரு அவநம்பிக்கை. இதற்காக தான் இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் அப்ரோச் பண்ணுறது. இதை பொறுத்தளவில் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறபடி இனிமேல் கரூர் போலீஸ் ரெஜிஸ்டர் பண்ண கேஸை சிபிஐக்கு அப்படியே கொடுக்கணும். இதுவரையிலும் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன வீடியோ எடுத்திருக்கிறாங்க, என்ன ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காங்க, இது எல்லாத்தையும், இது பேர் சிடி ஃபைல் சொல்லுவாங்க, கேஸ் டைரிஸ், வழக்கு ஆவண குறிப்புகள், இந்த அப்படியே எல்லாத்தையும் சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அதே மாதிரி எஸ்ஐடி ஏதாவது விசாரித்திருந்தால் அதையும் அவர்கள் சிபிஐக்கு கொடுக்க வேண்டும். சரி, இப்போ வந்து ஏற்கனவே Justice Aruna Jagadeesan, retired high court judge அவர்களுடைய தலைமையின் கீழ் தனிநபர் ஆணையம் அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய நிலைமை என்ன? அது வந்து இந்த உச்சநீதிமன்ற ஆணைக்கு பின்பு எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஏன்னா அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜூரிஸ்டிக்ஷன் கமிட்டி போட்டதன் காரணமாக இது வந்து நல்லன்வாயின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து விசாரிப்பதற்கு அதிகாரம் இனிமேல் இல்லை. இப்போது இந்த கரூர் விஷயத்தை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை ஜஸ்டிஸ் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் மானிட்டரிங் கமிட்டி ஒவ்வொரு மாதமும் அறிக்கை சமர்ப்பித்து அதை அவர்கள் ஆராய வேண்டும். அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுதான் நிலைமை. இந்த சிபிஐ எப்படி விசாரிக்க போகிறாங்கன்னா, லோக்கல் போலீஸ் விசாரிக்கிற மாதிரி தான் விசாரிப்பாங்க. இவர்கள் எல்லா அம்சங்களையும் ஆராய்வார்கள். ஆரம்பத்திலிருந்து பெர்மிஷன் எப்போ கேட்டாங்களோ அதிலிருந்து அவங்க விசாரணையை தொடங்குவார்கள். எப்போ பெட்டிஷன் கொடுத்தாங்க, என்ன கேட்டிருந்தாங்க, அதற்கு வந்து மாநில காவல்துறை என்ன சொல்லுச்சு, எவ்வளவு கூட்டம் வந்துச்சு, இந்த இடம் வழக்கமாக கொடுக்கக்கூடிய இடம் தானா, எத்தனை ஆம்புலன்ஸ் வந்துச்சு, எத்தனை வாகனங்கள் வந்து இந்த கூட்டத்திற்கு வந்துச்சு, எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல கூட முடியும், எவ்வளவு காவல்துறையினர் இந்த கூட்டத்திற்காக பாதுகாப்பு ஏற்பாட்டிற்காக அனுப்பப்பட்டார்கள், லோக்கல் எஸ்பி, லோக்கல் டிஎஸ்பி இவர்கள் எங்கிருந்தார்கள், என்ன செய்து கொண்டிருந்தார்கள், இறந்து போனவர்களுடைய உறவினர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள், கூட்டத்திற்கு வந்தவர்கள், இதனுடைய ஆர்கனைசர்ஸ், அந்த மாவட்ட செயலாளர், இப்படி எல்லோரையும் விசாரித்து அவர்கள் புலன் விசாரணையை மேற்கொள்வார்கள். சரி, இப்போ வந்து ஒரு சிலரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து பெயில் போடுவாங்க. பெயில் போட்டோடனே அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துடும். ஏன்னா உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றியதால் ஜாமீன் உடனடியாக கொடுக்கப்படும். சரி, இந்த தலைமறைவாக புசி ஆனந்த் போன்றவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். இப்பொழுது வெளியே வந்துட்டாங்கன்னா அவர்களை மாநில காவல்துறை கைது செய்ய முடியாது. ஏன்னா இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருப்பதால் இப்போ ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மாறி போயிருச்சு. அதனால அவர்கள் இனிமேல் இவர்களை கைது செய்ய முடியாது. கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் வழக்கு விசாரணையை பொறுத்து அதில் அவர்கள் சேகரிக்கின்ற ஆதாரங்களையும் தடயங்களையும் வைத்து அவர்கள் மேல் நடவடிக்கை மேற்கொள்வார்கள். இப்படித்தான் இந்த வழக்கு இனிமேல் போய்கொண்டிருக்கும். இதில் வந்து டிவிக்கே வந்து எங்களுக்கு வெற்றின்னு சொல்லலாம். யாருக்கும் வெற்றி அப்படிங்கிறது இல்லை. எல்லோரும் எதிர்பார்ப்பது என்னன்னா, என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எதிர்காலத்தில் இது வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பது. எனவே இந்த சிபிஐ விசாரணை அதனுடைய முடிவை விரைவில் சொல்லும். இதற்கு ஒரு காலகட்டம் நிர்ணயிக்கப்படவில்லை. அது வந்து ஜஸ்டிஸ் ரஸ்தோகி அவர்கள் எவ்வளவு காலம் தேவைப்படலாம் என்பதை அந்த விசாரணையினுடைய தன்மைக்கேற்ப தீர்மானித்துக் கொள்ளலாம் என்பதையும் உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. இப்படி விசாரணை நடக்க வேண்டும். நேர்மையான விசாரணை நடந்தால் போதும். அதுதான் எல்லோரும் எதிர்பார்ப்பது. அது தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் மற்ற அரசியல் அமைப்புகளாக இருந்தாலும் நியாயமாக நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அந்த நியாயம், அது சிபிஐ விசாரித்தாலும் அந்த நியாயமாக நடக்க வேண்டும் என்பதே எல்லோருடைய விருப்பம்.